கன்னி, இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களின் வாழ்க்கை 2022 சொல்லக்கூடிய அளவிற்கு எந்த விதமான ஒரு சந்தோஷமும் இல்லாத நிலையில தான் இருக்குது. அந்த நிலை மிகப்பெரிய அளவில் வரக்கூடிய ஆடி மாதம் 1இலிருந்து, அதாவது ஜூலை 17இலிருந்து மாறப்போகிறது. நீங்கள் மிகப்பெரிய ஒரு படிப்பை படித்துவிட்டு அந்த படிப்பிற்கு ஏற்ற வேலையை செய்யாமல் மனதிற்கு பிடிக்காத வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. உங்களின் படிப்பிற்கு ஏற்ற வேலை உங்களை தேடி வரும். நிச்சயமாக நீங்க அந்த வேலையை செய்ய முடியும். பிரிந்த உறவுகள் உங்களை தேடி வரவில்லை என்று தயவு செய்து இனியும் வருந்தி கொண்டே இருக்காதீங்க. அதாவது உங்களின் அன்பை அவர்கள் இன்னமும் புரிஞ்சிக்கல அப்படின்னு தான் அர்த்தம். தயவு செய்து புரியாதவர்களுக்கு புரிய வைக்க நீங்கள் எந்த விதமான முயற்சியையும் எடுக்கவே வேணாம். காலம் நிச்சயமாக அவர்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் எந்த விதமான ஆதரவுமே இல்லாமல், யாருடைய உதவியுமே இல்லாமல் தனி மரமாக நீங்கள் வாழ்க்கையில் போராடிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, மிகப்பெரிய அளவில் உங்களை கையை பிடித்து மேலே தூக்கி விடுவதற்கு அந்த தெய்வமே இறங்கி வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சனீஸ்வரனுடைய எந்த விதமான பாதகமான பார்வையும் உங்கள் மேல் விழாது. நம்பிக்கையோடு இருங்க. அந்த மகேஸ்வரனுடைய பரிபூரணமான அருள் கன்னிக்கு பலமாக இருக்கு. இந்த 2025 மிச்சம் இருக்கக்கூடிய 6 மாதங்கள் உங்களின் வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் அதிவேகமாக அனைத்து விஷயங்களையும் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். காரணம் என்னன்னா, இத்தனை நாள் நீங்கள் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு முயற்சி செய்து ஒரு சுய தொழிலை ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு காலை எடுத்து வச்சதுமே அந்த இடத்துல ஏதாவது ஒரு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். உங்களின் குடும்பத்தில் இருப்பவர்களே அந்த செயலுக்கு தடையாக இருந்திருப்பார். இனி கன்னியின் வழியில் எந்த விதமான தடைகளுமே இல்லை. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான், கடமையை சரிவர செய்ய வேண்டும். கடமையை சரிவர செய்பவரை சனி பகவான் சற்று யோசித்து தான் நெருங்குவார். ஏன்னா நீங்கள் கடமையை சரிவர சீராக நேராக செய்யும் பொழுது அந்த சிவபெருமானுடைய அருள் உங்களுடன் எந்நேரமும் இருக்கும். சிவனின் அனுகிரகத்தை சனி ஒருபோதும் நெருங்குவதே இல்லை. 60 வயதிற்கு மேலே இருக்கக்கூடிய முதியோர்கள், உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான உடல் வலிகளும் இந்த ஜூலை மாதத்துக்கு மேலே நிவர்த்தி ஆகும். அதாவது சனியுடைய வக்ர பார்வை என்ன செய்யும் அப்படின்னா, சனீஸ்வரன் ஏற்கனவே உங்களுக்கு என்ன கஷ்டங்களை கொடுத்தாரோ அந்த கஷ்டங்களை அவரே நிவர்த்தி செய்வார் உங்களின் பூர்வ ஜென்ம கர்மாக்களை பொறுத்து. அதாவது ஐந்தாம் வீட்டை நீங்கள் பூர்வ ஜென்மத்தில் என்ன செஞ்சீங்களோ, நன்மை செஞ்சிருந்தீங்கன்னா அதற்கான பலன்கள் இந்த வக்ர பார்வையில் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வ ஜென்மத்தில் ஏதாவது தெரிந்தோ தெரியாமலேயோ நீங்கள் சிறிய தவறு செஞ்சிருந்தா அதற்கான பலனை நிச்சயமாக தருவார். சனி பகவான் என்றாலே நீதிமான். அவர் எந்த ஒரு தருணத்திலையுமே அவருடைய கடமையிலிருந்து தவறியதே இல்லை. அதனால தான் ஆரம்பத்திலேயே சொன்ன, நீங்கள் உங்களின் கடமையை எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காமல் சரிவர சீராக செய்தால் நிச்சயமாக சனீஸ்வரனுடைய ஆறுதல் உங்களுக்கு கிடைக்கும். எந்த விதமான பாதகங்களும் இனி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. நீங்கள் அதை நினைத்து செய்யக்கூடிய வேலையை தாமதப்படுத்தாமல் இருங்க. அதாவது இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை நாளைக்கு செய்து கொள்ளலாம், இன்னொரு நாள் இந்த காரியத்தை நாம் கையில் எடுக்கலாம் அப்படின்னு தயவு செய்து தள்ளி போடாதீங்க. நீங்கள் தாமதமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு வினாடியும் வெற்றி உங்களை விட்டு நகர்ந்து சென்று கொண்டே இருக்கும். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய 50% அன்பர்கள் வேலை இல்லாமல் நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த நிலை மாறப்போகுது. உங்களால் உங்களின் குடும்பம் சந்தோஷமாக இருக்க போகின்றது. வரக்கூடிய 2025 ஜூலை மாதம் 17ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் கடந்த காலத்தில் அனுபவித்த அனைத்து விதமான கஷ்டங்களும் நிச்சயமாக அந்த மகேஸ்வரனுடைய அருளால் நிவர்த்தியாகும். படித்த படிப்பிற்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். திருமணமே ஆகாம இருக்கக்கூடிய வரன்களுக்கு நிச்சயமாக திருமணம் நடந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்க உங்களை தாழ்த்தி கொள்வதை முதலில் நிறுத்துங்க. அதாவது மற்றவர்களுக்கெல்லாம் திருமணம் நடந்து விட்டதே, நமக்கு நடக்கவே நடக்காதோ அப்படின்னு தயவு செய்து எதிர்மறையாக எண்ணாதீர்கள். ஒன்னே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா நாளை அது சிறப்பாக நடக்க போகின்றது அப்படின்னு தான் அர்த்தம். தயவு செய்து எந்த விதமான தாழ்வு மனப்பான்மையையும் உங்களின் மனதில் நீங்களே வளர்த்து கொள்ளாதீர்கள். நீங்கள் போராடிய போராட்டத்திற்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகுது. அவ்வளோதான். ஒரே வார்த்தையில் சொல்லி முடிக்கணும்னா இனி நீங்கள் எந்த விதமான கஷ்டத்தையும் அனுபவிக்க போவதில்லை. அதனால் தவறான வழியிலும் செல்லாமல் இருக்கணும். இந்த இடத்துல நான் ரொம்பவே உங்களை வேண்டி கேட்டுக்கொள்வது, தவறான வழிகள் ஆயிரக்கணக்கில் உங்களின் கண் முன்னே வந்து செல்லும். தயவு செய்து அதை எல்லாத்தையும் நீங்கள் ஒதுக்கி வைத்துவிட்டு எந்நேரமும் நீதியை மட்டுமே பின்தொடர்ந்து சென்றால் அந்த சனி பகவான் உங்களை காத்து ரட்சித்தே தீர்வார். மிகப்பெரிய அளவில் 60 வயதிற்கு மேலே இருக்கக்கூடிய முதியோர்கள் அதிகமான உடல் வலியை சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களின் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களும் பிணிகளும் பீடைகளும் இந்த ஜூலை மாதத்திற்கு மேலே உங்களை விட்டு விலகப் போகுது. சரீரம் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் அனுபவித்த கஷ்டங்கள் அத்தனையுமே உங்களை விட்டு விலகியே தீரும். கடனால் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. சொல்லவே மனதிற்கு அவ்வளவு பாரமாக உள்ளது. அதாவது கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அநேக அன்பர்கள் ஒருவேளை உணவை தான் உண்ணாமல் தனது பிள்ளைக்காக ஒதுக்கி வைப்பவர்கள் எண்ணற்ற பேர். எனக்கு நல்லா தெரியும். தயவு செய்து இனி வரக்கூடிய நாட்களில், அதாவது ஜூலை 17லிருந்து ஆடி 1லிருந்து வாரந்தோறும் ஒரே ஒரு முறை அரச மரத்திற்கு நீங்கள் நீரை ஊற்ற வேண்டும். காலையில் நீங்கள் எழுந்ததுமே உங்களின் முதல் வேலை அரச மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள். அதை அடுத்து மதிய வேளையில் நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்னால் தயவு செய்து காக்கைக்கு அன்னத்தை வைத்துவிட்டு பிறகு நீங்கள் உங்களின் உணவை உண்ண ஆரம்பியுங்கள். அது எந்த வகையான உணவாக இருந்தாலும் சரி, உங்களிடம் என்ன இருக்கின்றதோ அதிலிருந்து ஒரு கைப்பிடியை எடுத்து காக்கைக்கு வைத்துவிட்டு நீங்கள் உங்களின் உணவை சாப்பிட வேண்டும். நிச்சயமாக அந்த சனீஸ்வரன் நீங்கள் எப்பேற்பட்ட பாவத்தை செய்திருந்தாலும் அதற்கான தண்டனைகளை உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று முடிவு எடுக்கும் பொழுது அவர் கண்முன்னே நீங்கள் செய்த அத்தனை நல்ல விஷயங்களும் வந்து நிற்கும். அதாவது தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் மட்டுமே தான் இந்த காலகட்டத்தில் உங்களை காக்கும். 2022லிருந்து இன்று வரை நீங்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றீர்கள் அல்லவா? அந்த போராட்டத்திற்கு முடிவு உங்களின் மனசிற்கு ஏற்றவாறு அமையப் போகின்றது. உரிமை போராட்டத்தை தான் கன்னி அதிகமாக தனது வாழ்க்கையில் செஞ்சுக்கிட்டே இருக்குது. பிறந்ததுல இருந்து இது நாள் வரைக்கும் எனக்கான உரிமையை எனக்கு மட்டுமே தான் தர வேண்டும் அப்படின்னு நிறைய இடத்துல நீங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த அத்தனை இடத்திலிருந்துமே நீங்கள் நினைத்தவாறு உங்களுக்கு ஏற்ற விஷயங்கள் நடக்க போகின்றது. சந்தோஷமாக இருங்க. உங்களின் கையை விட்டு போன அத்தனை விஷயங்களுமே உங்களின் உழைப்பால் உங்களுக்கு திரும்பி நிச்சயமாக கிடைக்கும். தயவு செய்து பள்ளத்தில் விழுந்து விட்டோமே அப்படின்னு எந்த ஒரு தருணத்திலையுமே மனம் தளராதீங்க. பள்ளம்னு ஒன்று இருந்தால் நிச்சயமாக அந்த பக்கம் மேடுன்னு ஒன்று கண்டிப்பாக இருந்தே தீரும். அதாவது நீங்கள் அந்த மேட்டின் மேல் கடினமான முயற்சியை செய்து ஏற வேண்டும். அவ்வளோதான் சூட்சமமே. நீங்கள் என்னால் இது முடியாது, என்னால் அந்த காரியத்தை செய்யவே முடியாதுன்னு உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்வதால் மட்டுமே தான் எங்கிருந்தோ வருபவர் எல்லாம் உங்களை மிதித்து துவைத்த நிலை. அந்த நிலை இனியும் தொடரவே தொடராது. நம்பிக்கையோடு இருங்க. அந்த கைலாயத்தில் இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய பரிபூரணமான அருள் கன்னிக்கு அதிகமாக இருக்குது. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் இது நாள் வரைக்குமே அடிமைத்தனமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? சுதந்திரமாக நீங்கள் நினைத்த காரியத்தை இனி உங்களால் செய்ய முடியும். கணவர் உங்களின் மனதை புரிந்து நிச்சயமாக நடப்பார். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இது நாள் வரைக்குமே எத்தனை பேர் உங்களை சுற்றி இருந்தாலும் யாருமே உங்களுக்கென்று ஒரு குரல் கொடுக்காத ஒரு நிலைதான். இனி உங்களுடன் இருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சற்று கால தாமதம் எடுக்கும், அவ்வளவுதான். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று மட்டும்தான். அரச மரத்தை எங்கு பார்த்தாலும் இரண்டே இரண்டு வினாடிகள் ஒதுக்கி அந்த மரத்திற்கு தண்ணீரை ஊற்றிவிட்டு உங்களின் அடுத்த வேலையை தொடங்குங்கள். நிச்சயமாக மிச்சம் இருக்கக்கூடிய நாட்களில் கன்னி உச்சத்தை அடைந்தே தீரும். இனி எந்த ஒரு தருணத்திலையுமே நீங்கள் கடந்த காலத்தில் அனுபவித்த கஷ்டங்கள் உங்களை தொடர்ந்து வராது. நம்பிக்கையோடு இருங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். கன்னி ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாய. நன்றி.